ஆன்மீக நெஞ்சங்களுக்கு வணக்கம். பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரபஞ்ச சக்தி உங்களோடு பேசுகிறது. உங்களது எண்ணமும் இதயமும் கவனமும் அறிவும் ஞானமும் பிரம்ம சக்தியாக உங்களுக்குள் வெளிப்படும். அந்த தருணம் கிடைப்பது அதுதான் நல்ல நேரம். நீங்கள் காலையில் நேரத்தில் ஒவ்வொரு நாளும் 7 to 8:30, 7:30 to 9, 9:30 to 10 என்று நல்ல நேரம் என்றெல்லாம் பஞ்சாங்கப்படி கணித்து சொல்லுகிறார்கள். ஆனால் எல்லா உயிர்களுக்குமான அந்த பிரபஞ்ச சக்தி வெளிப்படக்கூடிய நேரம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. அதை தான் பிரம்ம முகூர்த்தம்ன்றோம். அந்த நேரத்தில் முழிப்பு வந்தால் தவற விடாதீர்கள். அந்த நேரத்தை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். அந்த நேரம் உங்களுடையதாக இருக்கட்டும். காலையில் 4:30 மணிக்கு எழுந்து முடிந்தால் குளிர்ந்த நீரிலோ, கொஞ்சம் நடுத்தர வயது முற்பட்டவர்கள் வெதுவெதுப்பான வெந்நீரிலோ குளித்து வயிற்றை சுத்தப்படுத்தி கொண்டு நாடி சுத்தம் செய்யுங்கள். நாடி சுத்தம் எதுவென்றால் வாதம், கபம், பித்தம் என்று பழைய வைத்திய முறை அப்படித்தான் இருந்தது. அதற்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரே பொடி தான் கொடுப்பாங்க. இந்த மூணு நாடியும் சீராக ஓடணும். அந்த 3 நாடியில் ஒன்று பல்சு குறைந்தாலோ கூடினாலோ வாதத்திலோ பித்தத்திலோ கபத்திலோ ஏதோ ஒரு தாக்கம் இருக்கிறது என்று அர்த்தம். இந்த நாடி சுத்தி என்பது மூச்சு பயிற்சி. பதஞ்சலி யோகத்தில் இதை தான் என்ன பண்ண, இடகலை பிங்களை என்பார்கள். இடக்கலை என்பது இடது நாசி, வடகலை என்பது வடது நாசி. இடகலை பிங்களை சுத்தப்படுத்துவது. அதை முதல்ல பயிற்சி கொண்ட பிறகுதான் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த முதுகுத்தனுடைய அடிபாகத்திலே மூலாதாரம் இருக்கிறது. அந்த மூலாதாரத்திலே தான் குண்டலினி சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை கனல் கொண்டு எழுப்புவது. அதுதான் பாரதியும் பாடினான். அக்கினி குஞ்சொன்று கண்டேன் ஆங்கூர் பொந்திடை, ஆங்கூர் காற்றிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ.
அதுதான் அந்த காடு. அந்த காட்டினுடைய பொந்தில் இருக்கக்கூடியது தான் அந்த இது. அங்கே தான் கனல் மூட்டணும். அப்போ அந்த கனலை மூட்டுவதற்கு என்ன செய்யணும்னா நாடி சுத்தி செய்யணும். நாடி சுத்தி என்கிறது நல்லா நீங்கள் கழுத்து பகுதி, முதுகு, இடுப்பு உட்கார்ந்தா ஒரு நேர்கோட்டில் இருக்கணும். ஒரு போல் அசௌகரியமாக அமர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பயிற்சி கெடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாடி சுத்தி எப்படி சார் பண்ணுறது? இப்படி வலது பெருவிரலால் வந்து உங்களுடைய வலது நாசி துவாரத்தை அடைத்து கொண்டு இடது நாசி வழியாக ஒரு 1 2 3 4 5 6 7 8 முழுமையாக அப்படியே மெல்ல இழுங்க. மேலே வந்த பிறகு இந்த நாசியை அடைத்து கொண்டு இந்த வலதுபுற நாசியில் 16 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 16 முடிகிற வரை சீராக வெளிவிடுங்கள். பிறகு வலதுபுற நாசி அடைத்து கொண்டு இதில் 8 16, மறுபடியும் 8 16, இது பயிற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. பிறகு இந்த 8 நொடி நீங்கள் உள்ளே இழுக்கக்கூடிய அந்த மூச்சை 20 வினாடிகள் உள்ளே நிறுத்துங்க. 20 வினாடிகள் உள்ளே நிறுத்தி மீண்டும் 16 வினாடிகள் நீங்கள் வலதுகிருந்து இடது, இடதிலிருந்து வலது என்று விடுவதுதான் நாடி சுத்தி என்று அதற்கு பெயர். நாடியை சுத்தப்படுத்துவது ஒரு வார்மப். கபடி விளையாடக்கூடியவங்க, ஒரு ஃபுட்பால் விளையாடக்கூடியவங்க, கிரிக்கெட் விளையாடக்கூடியவங்க, ஜிம்மில் உடற்பயிற்சி செய்யக்கூடியவங்களாம் முதல்ல ஒரு வார்மப் பண்ணுவாங்க. அதுபோல் வார்மப்பு தான் இந்த நாடி சுத்தி. இது ஒரு 3 மாதம் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. அதுக்கு பிறகு நம்ம பிராணாயாமங்கிற இடத்திற்கு நாம் வருவோம். இவைகளை எல்லாமே வந்து எல்லா மனிதர்களும் இயல்பாகவே செய்யக்கூடியது தான். நாம் கோபப்படும்போது பாருங்கள், மூச்சு வேக வேகமாக வாங்கும். யார் மேலேயாவது கோபப்பட்டீங்கன்னா, காம வயப்படும்போது இந்த மூச்சு சீராக இருக்காது. அதுபோல தான் இந்த மூச்சு பயிற்சி என்பது மிக முக்கியமானது. மீண்டும் நம்ம இதோட தொடர இன்னொரு காணொலியில் கேட்போம்.